வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ அண்ணன் ஜெயகுமார் அவர்கள் ஒரு ஜோசியா சொல்லியிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். என்ன ஜோசியன்னு கேக்குறீங்களா? திமுக கூட்டணியில விரிசல் ஏற்பட போகுதுங்க, அதனால அதிமுக தலைமையில வலுவான கூட்டணி அமையும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அது இன்னைக்கு வந்து சென்னை மாவட்டத்தோட நிர்வாகிகள் கூட்டம் அப்படின்னு அந்த மூன்று தொகுதிகளுக்குமே ஒரு கூட்டத்தை நடத்தி முடிச்சிருக்காங்க. அதுலதான் அதுக்கு அதுல இருந்து வெளியில வந்ததுக்கு அப்புறம் ஜெயகுமார் அவர்கள் இப்படி பேசியிருக்கிறார். அப்படி என்னதான் பேசியிருக்காரு அப்படிங்கறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ ஜெயகுமார் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, திமுகவோட ஆட்சியில வந்து நிறைய குற்றங்கள் நடந்திருக்கிறது, அதிமுக ஆட்சியில அந்த மாதிரிலாம் இல்லை, போதைப் பொருட்கள் அதிகமாகிவிட்டது அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. அதாவதுங்க, அதிமுக ஆட்சியில் இந்த போதைப் பொருட்கள் நடமாட்டம் இருந்தாலும் அது கண்டுகொள்ளப்படவில்லை, இப்பொழுது அதனை விசாரிக்கிறார்கள், அந்த நபர்களை கைது செய்கிறார்கள் அப்படிங்கிறதா வித்தியாசம். ஸோ இதுவே அண்ணன் ஜெய ஜெயகுமார் அவர்களுக்கு புரியவில்லை. ரெண்டாவது ஒரு விஷயம் சொல்றேங்க, அதாவது கம்யூனிஸ்ட் கட்சி திமுக மேல வெறுப்புல இருக்காங்க, கூட்டணி வேண்டாம்னு நினைக்கிறாங்க. ஒரு பக்கம் துரை வைகோவுக்கு வந்து அவருடைய உள்ளாட்சி தேர்தலில் தனியா போட்டியிடணும்னு சொல்றாங்க. ஒரு பக்கம் வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கிலும் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரத்திலையும் கோபமா இருக்காங்க. அதனால அவங்க அவர்களெல்லாம் திமுக விட்டு வெளியில வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி அண்ணன் ஜெயகுமார் சொல்றாரு. அதே போல கார்த்தி சிதம்பரம் பேசின விஷயத்தையும் கோடிட்டு காட்டுகிறார். காங்கிரசுமே வந்து ஒரு வெறுப்புல தான் இருக்கு, ஆனால் இவர்கள் எல்லாம் வந்து எங்க பக்கம் வந்துருவாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல, ஒன்றரை வருஷம் இருக்கு, ஒன்றரை வருஷத்துல நிறைய மாற்றங்கள் ஏற்படும். ஆஹ் ஜெயகுமார் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த இடத்துல அதிமுக மிகப்பெரிய வலுவான கூட்டணி அமைப்போம், அதனால கவலைப்படாதீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம ஆட்சி தான் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஆரோடத்தை சொல்லியிருக்காரு அண்ணன் ஜெயகுமார். அண்ணன் ஜெயகுமார் அவர்களுக்கு ஒரு சிறு நம்பிக்கை வந்திருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா சென்னையில ரெண்டு தொகுதியில டெபாசிட் இழந்த கட்சி தான் அதிமுக கூட்டணி. அதுல குறிப்பா அண்ணா என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரே ஒரு விஷயம் தாங்க, திமுக மீது மக்கள் வந்து மிகப்பெரிய அதிருப்தியில இருக்காங்க. அதிமுக ஆட்சியில நாங்க வந்து லேப்டாப் கொடுத்தோம், அதுக்கப்புறம் தாலிக்கு தங்கம்னு கொடுத்தோம், அதெல்லாம் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கோம். ஆனா திமுக ஆட்சியில ஒண்ணுமே பண்ணல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஐயா அவர்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன், இன்னைக்கு நீங்க லேப்டாப் கொடுத்ததுக்கு பதிலாக மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க, மாணவர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் இப்ப ஆரம்பிக்கிறாங்க ஒன்பதாம் தேதி. ஸோ இது இது வந்து பெரிய திட்டம். அதுல அவங்க மொபைல் எல்லாருமே மொபைல் வச்சிருக்காங்க. இப்போ மொபைல் வச்சு இல்லாத காலேஜ் ஸ்டூடெண்ட் யார் இருக்கான்னு இவர் சொல்ல சொல்லுங்க, சொல்ல முடியுமா? கிடையவே கிடையாது. அதனால ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறது அவருடைய போக்குவரத்து செலவு, ஆண்களாக இருந்தால் பெண் பெண்களுக்கு அந்த செலவுமே கிடையாது. ஸோ படிப்பு படிப்பு செலவாக அது மாறிடும். தமிழ்நாடு முழுமைக்கு இது ஒரு மிகப்பெரிய நல்ல திட்டமாக சொல்லப்படுகிறது. இன்னொரு விஷயங்க, மகளிருக்கு உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுக்கும்போது அதிமுக என்ன பண்ணாங்க, ஏதோ பொங்கல் வந்து ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுப்பாங்க.
அதை தவிர இவங்க என்ன சாதிச்சிருக்காங்க அதிமுக? ஸோ அண்ணன் ஜெயகுமார் அதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும். ஏதோ அதாவது திமுக ஆட்சியில் ஒண்ணுமே நடக்கல அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு செய்ய பார்க்கிறார் ஜெயகுமார். அண்ணன் ஜெயக்குமாருக்கு இன்னொரு இன்னொரு முக்கியமான விஷயமும் சொல்றேன். சென்னையில உங்கள் மகன் ஒரு தொகுதியில போட்டிடுறார், சென்னை தென் சென்னையில டெபாசிட்டே வாங்க முடியல, அந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்குங்க. மூன்றாவது இடம் வேற. ஸோ நீங்க எப்படி உங்க கட்சியை நடத்திருக்கீங்க அப்படிங்கிறத பாருங்க. அதனால அண்ணன் ஜெயகுமார் அவர்கள் மிக நிதானமாக யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா பதினான்கு தொகுதிகள் இருக்கு சென்னையில். அந்த பதினான்கு தொகுதிகள்லையும் ஜெயிக்கிற வேலையை பாருங்க. ஆனால் அதுக்கே வழி கிடையாது. ஏன்னா எத்தனை இடத்துல டெபாசிட் வாங்குவீங்க, எத்தனை இடத்துல போகும்னு தெரியாது. சென்னையை பொறுத்த வரைக்கும் அது திமுகவின் கோட்டையாகவே இருந்திருக்கிறது அப்படிங்கிறதுக்கு மிகச்சிறந்த உதாரணங்கள்லாம் இருக்கு. அதனால அண்ணன் ஜெயகுமார் அவர்கள் அதையெல்லாம் யோசித்து பார்த்து பேசுனா நல்லா இருக்கும். திமுக கூட்டணியில விரிசல் விழுந்துருச்சு, அதனால அவங்க எல்லாரும் எங்க பக்கம் வந்துருவாங்கன்னு சொல்றது வந்து அப்பட்டமான பொய்யாக இருக்கலாம் அப்படிங்கிறது தான். பார்க்கலாம் என்ன நடக்கிறது. மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு வருகிறேன். ஆதரவளிக்கின்ற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. Thank you all and bye to everyone.